என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய காலை வேளை, ஆண்டவர் புதிய கிருபையை தந்து உங்களை புதிய விதத்தில் நடத்த சித்தமுடையவராயிருக்கிறார். தேவன் எப்பொழுதுமே ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். சில வேளைகளில் காலதாமதமாகலாம். ஆனால் காலதாமதமாகும் போது நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஆண்டவரே எனக்கு மாத்திரம் நீர் இப்படியெல்லாம் செய்கிறீரே, என் ஜெபத்திற்கு மாத்திரம் நீர் பதில் தரவில்லையே என்று. ஆனால் காலதாமதம் ஆனாலும் கர்த்தர் சரியாக பதில் தருவார். பெண் ஒருத்தி தேவனிடத்தில் ஜெபம் செய்தாள். அவளுடைய கண்ணீரின் ஜெபங்கள் பல வருஷங்கள் கேட்கப்படவில்லை. ஆனால் ஒரு நாள் அவள் போய் ஆண்டவருடைய சமூகத்தில் மனமுடைந்து அழுது ஜெபித்தாள். அந்த ஜெபம் அவள் சூழ்நிலைமையவே மாற்றிவிட்டது. சூழ்நிலைமை மாறின பிறகு கடவுள் தனக்கு கொடுத்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு வருகிறாள். அவள் தான் அன்னாள். அவள் ஆலயத்தில் வந்து பிள்ளையை விட்டுவிட்டு போகும்பொழுது துக்கத்தோடே போயிருக்க வேண்டும். ஆனால் அவள் அப்படி போகவில்லை. வசனம் அழகாய் சொல்கிறது, அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று அவளுடைய வார்த்தையை வேதம் பதிவிட்டிருக்கிறது. அதற்கு முந்தின அதிகாரத்தில் படிப்பீர்கள் என்றால், நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, இந்நேர வரைக்கும் என் இருதயத்தை ஆண்டவரிடத்தில் ஊற்றினேன் என்று சொல்லுகிறாள். ஆனால் முதல் அதிகாரத்தில் துக்கம், அழுகை, புலம்பல், கண்ணீர். இரண்டாம் அதிகாரத்தில் களி கூறுதல், மனமகிழ்ச்சி, ஆனந்தம், ஆராதனை, ஆசீர்வாதம், இவைகளை எல்லாம் சொல்லுகிறார். அந்த பெண் சொன்ன ஒரு வார்த்தையை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியாயிருந்தவர்களோ இனி பசியாய் இரார்கள். பசியாய் இருந்தவர்களோ இனி பசியாய் இரார்கள். இதன் பொருள் என்ன? வெறும் வயிற்று பசியை சொல்லுகிறதா? இல்லை. உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பசி, ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு. என் வாழ்வில் இது நடக்க வேண்டும், ஆண்டவர் எனக்கு இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. அன்னாளுக்கும் இருந்தது. அவள் அந்த எதிர்பார்ப்போடு கூட ஆண்டவரிடத்துல வந்து ஜெபிக்கிறாள். ஆண்டவர் பதில் தருவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். அழகான ஒரு ஆண்மகனை கொடுக்கிறார். அந்த பிள்ளையை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு அன்னாள் பாடிய பாடல் தான் இது. என்ன சொல்லுகிறார்? திரும்ப வாசிக்கலாம். திருப்தியா இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியாய் இருந்தவர்களோ இனி பசியாயிரார்கள். மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள். அவளுடைய பசி என்ன தெரியுமா? எனக்கு குழந்தை வேண்டும், அதுதான் அவளுடைய பசி. இன்றைக்கு உங்களில் அநேகர் இதை போல அன்னாளை போல ஒரு குழந்தைக்காக, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் ஆண்டவரே, எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி வேண்டும் என்று பசியோடு தாகத்தோடு எத்தனையோ நாள் கேட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்கள் பசியை போக்குவார். பசியாய் இருந்தவர்கள் இனி பசியாய் இரார்கள் என்ற வார்த்தையின்படி எந்த ஒரு குழந்தைக்காக நீ ஏங்கி இருந்தாயோ மகளே, உனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் நிச்சயம் தருவார். ஒருவேளை இதை போல பலவிதமான தேவைகளுக்கு பசியோடு தாகத்தோடு ஏக்கத்தோடு அன்று எனக்கு செய்ய வேண்டும், ஒரு வேலை தர வேண்டும், ஒரு திருமணத்தை செய்ய வேண்டும், எத்தனையோ காரியங்களுக்காய் ஜெபிக்கிறீர்கள். பசியாய் இருந்தவர்கள் இனி பசியாயிரார்கள். அவர்களை தேவன் திருப்தி செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்களையும் கட்டாயம் திருப்தி செய்வார். உங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, பசியாய் இருந்தவர்கள் இனி பசியாயிரார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. பசியுள்ள ஆத்மாவை நீ திருப்தி செய்கிற தேவன் ஆண்டவரே, தாகமுள்ள ஆத்மாவை நீ திருப்தி செய்கிற தேவன். உங்க பிள்ளைங்க யாரெல்லாம் கண்ணீரோடு பாரத்தோடு ஆண்டவர் என் தேவையை சந்திக்க வேண்டும், இந்த என்னுடைய ஏக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபம் செய்கிறார்களோ அவருடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் பரத்திலிருந்து சந்திக்கும்படியா ஜெபிக்கிறேன். என் ஆத்துமா கர்த்தருக்குள் மகிழ்கிறது, என் ஆவியின் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று அன்னாள் பாடி துதி செய்தது போல உங்க பிள்ளைங்களும் ஒரு நாள் ஆண்டவரே ஏக்கங்களையெல்லாம் மறந்து கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று பாடி துதி செய்கிற நாள் வரப்போகிறதற்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவன், உங்கள் பசி, உங்கள் தாகம், உங்கள் ஏக்கம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, பசியாய் இருந்தவர்கள் இனி பசியாய் இரார்கள், ஏனெனில் கர்த்தர் அவர்களை திருப்தி செய்கிறவர், உங்களையும் திருப்தி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.